சத்தியம் ப்ராபர்ட்டிஸ் இன் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள் புக்கிங் கால் டபுள் நைன் சிக்ஸ் டூ ஃபைவ் நைன் சிக்ஸ் டூ ஃபைவ் நைன் அருகே புதுப்பட்டினத்தில் அரசு மதுபான கடையை இடமாற்றம் செய்யக் கோரி சாலை மறியலில் ஈடுபட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் கைது செய்யப்பட்டனர் பிரதான கடை வீதியில் கடையை திறந்ததால் கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த புதுப்பட்டினம் கிராமத்தில் வடிகால் ஆற்றின் ஒரு கரையில் அரசு மதுபான கடை இயங்கி வந்தது இதனால் அப்பகுதியில் உள்ள மக்கள் மிகுந்த அவதிக்குள்ளானதுடன் கரையோரம் வசிக்கும் மக்களும் தங்கள் வீடுகளுக்கு அச்சத்துடன் சென்று வரும் நிலை ஏற்பட்டது இதையடுத்து மதுபான கடையை வேறு இடத்திற்கு மாற்றக் கோரி அப்பகுதி மக்கள் பல்வேறு போராட்டங்களை முன்வைத்தனர் இந்நிலையில் அங்கிருந்து கடையை அப்புறப்படுத்தி பிரதான கடை வீதியில் கடையை திறந்து உள்ளனர் இதுகுறித்து தகவல் அறிந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மற்றும் கிராம மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கடை வீதியில் அரசு மதுபான கடை திறக்க எதிர்ப்பு தெரிவித்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர் கடை வீதியிலிருந்து பேரணியாக வந்தவர்களை போலீசார் தடுத்து நிறுத்த முயன்றனர் இதனால் போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே மற்றும் கிராம மக்கள் புதுப்பட்டினம் கடைவீதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர் பொதுமக்களுக்கு இடையூறாக இருந்த மதுபான கடையை மாற்றக் கோரி போராடி வந்த நிலையில் சுற்றுவட்டார பகுதி கிராம மக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கும் பேருந்து போக்குவரத்திற்கும் வந்து செல்லும் பிரதான கடைவீதியிலேயே அரசு மதுபான கடையை இடமாற்றம் செய்திருப்பது சுற்றுவட்டார கிராம மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது வீட்டு மனைகள் கொடுக்கறாங்களா செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராபர்ட்டி தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும் சத்தியம் கால் டபுள் நைன் சிக்ஸ் நைன் சிக்ஸ் நைன்